கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
கேரளா தேர்தல் தற்போது வந்து நடந்து முடிந்திருக்கிறது. கேரளா தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களை வந்து காங்கிரஸ் கூட்டணி வென்றிருந்தாலும் அந்த thiruvananthapuram த்தை வந்து பாஜக கைப்பற்றிருக்க சம்பவம் வந்து நாடு முழுவதும் பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் என்னமோ கேரளால அந்த ஒரு மாநகராட்சி மட்டும் தான் இருக்கின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து மீடியாக்கள்லாம் பரப்பிக்கிருக்காங்க. பாஜகவும் அதே கருத்தை தான் எல்லா இடங்களிலும் பேசுறாங்க. கூடுதலாக பார்த்தோம்னா பிரதமர் modi அவர்களே வந்து 45 ஆண்டு கால வரலாற்றை நாங்கள் உடைச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
thiruvananthapuram அந்த பகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அங்கே இந்துக்கள் வந்து அதிகம், பெரும்பான்மை 80% இந்துக்கள் தான். அது கேரளா முழுக்க எதிரொலிக்குமானா கேரளா முழுக்கே முதல் அது எதிரொலிக்காது. அப்புறம் தமிழ்நாட்டை பார்ப்போம். thiruvananthapuram த்துல சசி தரூர் எம்பியா இருக்கிறாரு. எனக்கு வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சசி தரூர் மேல் நிறைய சந்தேகம் இருக்கு.
ஓ.
அவர் பாஜகவுக்கு ஆதரவா இயங்குறாரு, RSSக்கு ஆதரவா இயங்குறாரு, modi amitshahக்கு ஆதரவா இயங்குறாரு. காங்கிரஸ்குள்ளே வந்து இருந்துகிட்டு உள்குத்து வேலையை பார்க்கறான்றது என்னுடைய கருத்து.
ம்.
எனக்கு வந்து பல நாட்கள் அவர் மேல சந்தேகம் இருக்கு. அவரோட மனைவி கொலை வழக்கு, சசி புஷ்கர் அப்படின்றவங்க அவங்க மனைவி, அவங்கள வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சுனந்தா புஷ்கர் அவங்க பேர், இவர் கொலை செய்த மாதிரி அந்த வழக்கு புனையப்பட்டிருக்கு. அந்த வழக்கு வந்து இருக்குது, இன்னும் நிலுவையில இருக்குது. அதற்கு பயந்து அவர் பாஜக RSS விலை போயிட்டாரான்றது என்னுடைய டவுட். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்ப கூட ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து வந்திருந்தார், டெல்லிக்கு வந்திருந்தார், சுற்றுப்பயணம் அந்த இந்தியா ரஷ்யா சமிட்டுக்காக வந்திருந்தாரு.
ம்.
அந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஹோஸ்ட் பண்ண இரவு விருந்து இருக்குல்ல, ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி மாளிகையில, அந்த விருந்துக்கு நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை கூட கூப்பிடல, சசி தரூரை கூப்பிட்டுருக்காங்க.
ம். ஓ.
சசி தரூர் காங்கிரஸ்ல ஒரு எம்பி, அவ்வளவுதான். முன்னாள் மத்திய அமைச்சர், மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் தான். அதுவும் மத்திய அமைச்சர்லாம் கிடையாது, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், மத்திய இணையமைச்சர் தான் காங்கிரஸ் பீரியட்ல மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கும்போது. அப்ப இன்னைக்கு சசி தரூரை மட்டும் எது கூப்பிடுறாங்க? அவர் யுனைடெட் நேஷன்ல இருந்தாரு, அண்டர் செக்ரட்டரி ஜெனரலா இருந்தாரு, பல பொறுப்புகள் இருந்தாரு சசி தரூர். அதை நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ்ல அவருக்கு ஒரு நல்ல அறிவு இருக்குது, நல்ல ஆங்கில புலமை இருக்குது, நல்ல அறிவு ஜீவின்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
ஆனா துரோகம் பண்ணக்கூடாது இந்தியா கூட்டணிக்கும் காங்கிரஸுக்கும். அப்ப சசி தரூரை நீங்க பயன்படுத்திருக்காங்கன்றது என்னுடைய ஐயம், என்னுடைய சந்தேகம். thiruvananthapuram த்துல ஏதோ சம்திங் நடந்திருக்கு, சதி வலைகள் நடந்திருக்குது இந்தியா கூட்டணிக்கு எதிராக.
ஓகே.
கண்டிப்பா நேர்மையா பார்த்தா சிபிஎம்மும் இந்தியா கூட்டணியும் தான் கேரளால பல முனிசிபல் கார்பரேஷனா இருக்கட்டும், இது சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எப்பவுமே எம்பி எம்எல்ஏ எல்லாம் அவங்க தான் ஜெயிப்பாங்க. இவங்க வந்து இப்ப இந்த சுரேஷ் கோபியை வச்சு திருச்சூர்ல வந்துட்டாங்க, அதுவே பெரிய சதி வலைகள் தான். இப்ப திருச்சூரும் பாத்தீங்கன்னா இந்து பாப்புலேஷன் அதிகம். நீங்க கேரளா முழுக்க பாத்தீங்கன்னா 60-70% பாத்தீங்கன்னா முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் தான் அதிகம். ஏன்னா அங்க இருக்கும் எல்லாம் வந்து ஜாதிய ரீதியாக வஞ்சிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு முடக்கப்பட்டு என்ன அவங்க வந்து மிக மோசமான அழுந்த ஒரு சூழ்நிலை வாழ்ந்தாங்க. கேரளா மக்கள் ஒரு காலத்து மலையாளிஸ் வந்து வாழ்ந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூகமா இருக்கட்டும், எல்லாருமே வந்து converted to Christian, converted to Islam. ஏன்னு கேளுங்க, ஜாதி அந்த இந்து மத ஜாதி வந்து அவங்கள நாசகடாக்கிருச்சாங்க வாழ்க்கை. அப்ப அவங்க வேற வழி இல்லாம நம்ம ஒரு மானம் உள்ள மரியாதை உள்ள ஒரு டிக்னிட்டி லைஃபை வாழணும்னா நம்ம கிறிஸ்டியன் முஸ்லீமா போயிடுவோம்.
அங்க போனோம்னா நம்மள வந்து என்னன்னா வந்து ஒரு நல்ல ஒரு உணவு கிடைக்குது, உடை கிடைக்குது, இருப்பிடம் கிடைக்குது, கல்வி கிடைக்குது, ஏதோ நல்ல வாழ்க்கையில முன்னேறணும்னு போயிட்டாங்க. அப்ப வந்து கேரளாக்காரங்க எல்லாமே அங்கதான் இருக்கான். மதம் தான் அங்க வந்துச்சு. யாரும் அரேபியால இருந்து வரல, யாரும் வந்து ஜெருசலேம்ல இருந்து வரல, அமெரிக்கால இருந்து யூரோப்ல இருந்து வரல. இஸ்லாமும் கிறிஸ்தவமும் கேரளாக்கு வருது. அதை இவங்க மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
Okay
Hindu மதத்துல சூத்திரன்ற நம்பூதிரிகள், கேரள பிராமணர்கள் எவ்வளவு ஆதிக்கம் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு மோசமான ஜாதி அடக்குமுறைகள் நடந்திருக்கு தெரியுமா கேரளால? அதான் வைக்கம் போராட்டம் நடந்தது. பெரியார் போய் அங்க போராடினார். அங்க இருக்கக்கூடிய பல வழக்கறிஞர்கள், ஜனநாயக சக்திகள் அங்க போராடினாங்க. நம்பூதிரி பார்த்து சிபிஎம், அது ஒரு பெரிய வரலாறு. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எப்படி வளர்ந்தது, கேரளா இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறது காரணமே கம்யூனிஸ்ட் தான், சிபிஎம் தான்.
okay
Congress கூட அப்புறம் தான். அப்ப என்னன்னா அவன் என்ன பிளான் பண்றாங்கன்னா, thiruvananthapuram த்தை கைப்பற்றினது பெரிய விஷயம்லாம் ஒன்றும் பெரிய சாதனை எல்லாம் கிடையாது. இந்து உணர்வை தூண்டி விட்டாங்க, அந்த மக்கள் அதை நம்பி ஏமாறுறாங்க. நீ கேரளாக்குள்ளேயே பாத்தீங்கன்னா பத்மநாப சாமி கோயில், ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோயில், அந்த கோயில்ல வெடி போடுவாங்க, பிரார்த்தனை பண்ணி வெடி போடுவாங்க. வெடி போட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க.
okay
மூட நம்பிக்கைகள் அங்கேயும் இருக்குது. பிற்போக்கு சிந்தனைகள், பார்ப்பனிய கருத்தில், இந்து மதவெறி, சாதி வெறி உணர்வுகள் அங்கேயும் இருக்குது. ஆனா என்னன்னா அதை இப்ப தூண்டி விட்டாங்க. தூண்டி விட்டு இப்ப அந்த திருவாரூர் முனிசிபல் கார்பரேஷனை சதிகள் பண்ணி ஓட்டு திருட்டெல்லாம் பண்ணி தான் ஜெயிச்சிருப்பாங்க. நேர்மையா ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது பாஜக ஆர்எஸ்எஸ். கேரளா மக்களே கவ கொடுத்து அடிப்பான் பாஜக ஆர்எஸ்எஸ், செருப்பை கட்டி அடிப்பாங்க. இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியா முழுக்க அறிவுல எல்லாத்தையும் அலர்ட்டா தெரிஞ்சுக்கக்கூடிய மக்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் சதி, பார்ப்பனிய சதியை முறியடித்து எந்நேரமும் அலர்ட்டா இருக்கக்கூடிய, என்னதான் நீ கெட்ட போட்டு வந்தாலும், கெட்டப்ப மாத்தினாலும் கொண்டைய மறைக்க மரண்டியாடா பாடி சோடான்னு அடிச்சு துரத்தக்கூடிய மக்கள் யாரு தெரியுமா இந்தியாலேயே? பாஜக ஆர்எஸ்எஸ் அடிச்சு துரத்தக்கூடிய மக்கள், modi amitshah பார்ப்பனிய கும்பல் அடிச்சு துரத்துற மக்கள் யாரு தெரியுமா? பஞ்சாப், tamilnadu, வெஸ்ட் பெங்கால், கேரளா. இந்த 4 ஸ்டேட்டை ஏமாத்தவே முடியாது. கர்நாடகா, ஆந்திரா விழிச்சிட்டாங்க. இந்த 4 ஸ்டேட் நீங்க என்ன அடிச்சாலும் ஏமாத்த முடியாது. என்ன சதி பண்ணாலும், என்ன நீங்க மாயவாச்சாலம் பண்ணாலும் ஏமாத்த முடியாது. அவ்வளவு ஷார்ப்பா இருப்பாங்க இந்த 4 மக்கள். இந்த 4 மக்களுக்கு வரலாறு இருக்குது, ஒரு பின்புலம் இருக்குது. இந்த 4 மக்களும் பாத்தீங்கன்னா எல்லாருமே போராளிகள் தான், அறிவு ஜீவிகள், நல்ல படித்தவர்கள், பண்பாளர்கள், ரொம்ப நேர்மையானவர்கள், நல்ல பண்புகள் உள்ள மக்கள். இந்த நாலு ஸ்டேட்டுமே பஞ்சாப், tamilnadu, கேரளா, வெஸ்ட் பெங்கால், இவங்க நீங்க ஏமாத்தவே முடியாது. அவங்க வந்து அவங்க இனத்துக்கு, அவங்க மொழிக்கு, அவங்க மண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் அடிச்சு காலி பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டிலே அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. தமிழ்நாட்டுல எல்லா ஜாதியிலும் தான் போராளிகள் இருக்காங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் போராளி அப்படின்னு கிடையாது. எல்லா சாதியிலையுமே தமிழ்நாட்டுல எல்லா பெரிய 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 போராளிகளா இருந்தாங்க. அது பட்டியல் சமூகமா இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்கட்டும். இதே மாதிரி கேரளாவுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அங்கேயும் போராளிகள் இருக்கிறாங்க, சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்கிறாங்க, மண்ணை காத்த வீரர்கள் இருக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து அதை திருட பாக்குறாங்க, நடக்க போறது கிடையாது. nainar nagendran கனவு, பாஜக ஆர்எஸ்எஸ் modi amitshah கனவு. இந்த nainar nagendran சொல்றாரு நேத்து டெல்லியில, கேரளா நடந்து தமிழ்நாட்டு நடக்கும். அறிவு இருக்கா கொஞ்சமாவது? அறிவு இருக்கா இல்லையா நயினார் நாகேந்திரனுக்கு? நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேளுங்க, இவங்க வந்து அந்த மண்ணு, அந்த மண்ணுடைய மொழி, கலாச்சாரம் எல்லாத்தையும் அழிக்க கார்பரேட்டை வந்து விற்க வராங்க. அதானி அம்பானிக்கு விற்கணும் இந்த கேரளாவை, tamilnadu, வெஸ்ட் பெங்கால், இந்த பஞ்சாபை விற்கணும் இவங்களுக்கு. இந்த 4 ஸ்டேட்ல வளங்கள் நிறைய இருக்கு உங்களுக்கு.
okay
நீங்க சும்மா நினைக்க கூடாது. கேரளால அவ்வளவு இயற்கை வளம் இருக்குது. காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு ஏன் சொல்றோம், கடவுள் தேசம் ஏன் சொல்றோம், அவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்குது. தமிழ்நாட்டிலே அவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்குது. அங்க இந்த 2 மாநிலத்தையும் பாத்தீங்கன்னா மலை இருக்கும், ஆறு இருக்கும், நதி இருக்கும், அருவி இருக்கும், குளம் இருக்கும், குட்டை இருக்கும்.
கம்மா இருக்கும், கடல் இருக்கும், மலைகள் இருக்கும், எல்லா வளங்களுமே இந்த ரெண்டு ஸ்டேட்ல இருக்கும். நீங்க எடுத்து பாருங்க, மேப் போட்டு பாருங்க. அப்ப அவங்க அதுதான் பிளான் பண்றாங்க. இந்த ஸ்டேட் ஆட்டையை போட்டா நம்ம கார்பரேட் வித்து நம்ம கமிஷன் பாத்துடலாம்னு பாக்குறாங்க இவங்க. நடக்க வாய்ப்பே கிடையாது. கேரள மக்கள் நீ எழுதி வச்சுக்கோங்க, 2026 சட்டமன்ற தேர்தல் கேரளாவுக்கு தான் வருது. பாஜக படுதோல்வி அடையும், RSS படுதோல்வி அடையும். தமிழ்நாட்டிலே அதே நடக்க போகுது.
இல்ல இதுல இல்ல என்ன சொல்றாங்கன்னா, nainar nagendran வந்து தமிழ்நாட்டுல இது எதிரொலிக்குன்னு ஒரு கருத்தை வைக்கிறாருல்ல.
nainar nagendran வந்து கனவுல வேணா அந்த மாதிரி எதிரொலிக்கும்னு நினைக்கலாம், நிஜத்துல நடக்க வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களும் சாணி செருப்ப சாணியால முக்கி வாயில கவ கொடுத்து அடிச்சு துரத்துவாங்க. இதுதான் நடக்க போகுது. பாஜக RSSக்கு அறிவும் கிடையாது. கட்சியில இருக்க எல்லாம் முட்டாப்பைய தக்கூரி. ஏன்னா இவங்க மாநில பொறுப்பாளர் இருக்கவங்களும் தக்கூரி, ஸ்டேட் கமிட்டி bjp ஸ்டேட் கமிட்டியும் தக்கூரி, சென்ட்ரல் கமிட்டியும் பெரிய தக்கூரி. இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா பணம், பதவி, அதிகாரம், ஜாதி வெறி, மத வெறி, இதுதான் இவங்க பாலிடிக்ஸ். ஆன்மீகத்தை தூக்கிடுவாங்க, ஒரு ஊர் கடவுளை தூக்கிடுவாங்க. கேரளா போனா ஐயப்பனை தூக்குவாங்க, மதுரைக்கு வந்தா தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகனை தூக்குவாங்க, அதுக்கடுத்து வந்து வெஸ்ட் பெங்கால் போனா காளியை தூக்குவாங்க, பஞ்சாபுக்கு போனா அங்க இவர் குருநானக்கை தூக்குவாங்க. குருநானக்கு சீக்கு மதம், அவர் இந்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவங்க ஹிந்துவே கிடையாது.
ஒரிசா போனா பூரி ஜெகநாதன்,
அதான் ஒரு ஊருக்கு கர்நாடகா போனா அங்க யாராவது தூக்கிடுவாங்க, விநாயகரை தூக்கிடுவாங்க.
போர் அடிச்சுன்னா விநாயகர் சதுர்த்தி,
ஒடிசாவுக்கு போனா பூரி ஜெகநாத், அயோத்தியாவுக்கு போனா ராமரை தூக்கிடுவாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு கடவுள் வச்சிருக்காங்க. இவங்க கடவுளை வச்சு பாலிடிக்ஸ் பண்றவங்க, கடவுளே இவங்க அடிச்சு ஓட ஓட விரட்டுவாங்க.
கல்கத்தா காளி. ஆமா ஆமா.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எதிரொலிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேளுங்களேன், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட மாட்டான் பாஜகவுக்கு, பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டான், முதல் தலைமுறை ஓட்டர்ஸ் இளைஞர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டான். ஜனநாயக சக்திகள் இந்த ரெண்டு ஸ்டேட்லயுமே அதிகம். கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் ஜனநாயக சக்திகள் அதிகம். அம்பேத்கர், பெரியாரிய, மார்க்சிய கருத்தியல் உள்வாங்கி இளைஞர்கள், இளம் பட்டாளங்கள், அடல்ட்டு பாஜக RSS போட மாட்டான். பெண்களும் பாஜக RSS போட மாட்டாங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்லையும் நான் சொல்றேன், கேரளா தமிழ்நாடுன்னு சொல்றேன். இப்ப நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவங்க இலக்கு என்பது இந்த 2026ல வெஸ்ட் பெங்கால ஆட்டையை போடணும். தமிழ்நாடு கேரளா அவங்க பிளான் கிடையாது. இதுதான் உண்மை. நமக்கு வந்த தகவல், டெல்லியில இருந்து நமக்கு வர சோர்ஸ் மூலம் நான் சொல்றேன். அவங்க இலக்கு வெஸ்ட் பெங்கால திருடணும்.
இல்ல அது உளவுத்துறையினுடைய தகவலா எப்படின்னு கேட்கிறேன்.
என்னுடைய சோர்ஸ், என்னுடைய டெல்லியில் இருக்கக்கூடிய வட்டாரங்களில் எனக்கு வரக்கூடிய தகவல் என்னன்னா, நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, பஞ்சாப் ஆட்டையை போட முடியாது. பஞ்சாபுக்காரன் வந்து ரொம்ப பயங்கரமானவன்,
ஏற்கனவே ஒரு வருஷம் போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க.
கத்தியையும் திட்டுவான், புத்தியும் திட்டுவான். பஞ்சாப் அடிச்சு ஓடோட விரட்டிடுவாங்க. மோடியவே ஸ்தம்பிக்க வச்சிட்டாங்க விவசாய போராட்டம். நீங்க ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு, ஃபெரோதாபாத்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில மோடியை வந்து ஓவர் the ஹைவேஸ்ல நிக்க வச்சிட்டாங்க, பிரதமர் புரோட்டோகால் நிக்க வச்சிட்டாங்க. அவ்வளவு பயங்கரமானவங்க பஞ்சாப். நீங்க பஞ்சாப்ல அவ்வளவு ஈஸியா ஏமாத்த முடியாது, அடிச்சு தம்சம் பண்ணிடுவாங்க. பகத்சிங் பிறந்த மண் அது எப்படி இருக்கும்? அடுத்து நீங்க வாங்க வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலும் அப்படிப்பட்ட மக்கள் தான். ஆனா என்ன, 33 வருஷத்துல சிபிஎம்மும் பெரிய நல்லாட்சிலாம் ஒன்றும் கொடுக்கல வெஸ்ட் பெங்கால். ஜோதி பாசு கொடுத்தாரு நல்லாட்சி, ஆனா வந்து வளர்ச்சி பெரிய லெவல்ல இல்ல, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப எஸ்ஐஆர் வச்சு திருட பாக்குறாங்க. இவிஎம், நம்ம நான் சொன்னேன்ல, இவிஎம் எஸ்ஐஆர் ஃப்ராடுத்தனம், ஓட்டர் ரோல்ஸ்ல ஃப்ராட் பண்றது, இவிஎம் டேம்பரிங் பண்றது, பூத் கேப்சர் பண்றது, இந்த மாதிரி பண்ணி தான் அவங்க திருடுவாங்க. வெஸ்ட் பெங்கால இப்ப ஆட்டையை போறதா அவங்க பிளான்.
அவங்க இலக்கு என்பது தமிழ்நாடு எப்படின்னா 2031, இப்ப கிடையாது. இப்ப ஆட்டையை போட்டா கண்டுபிடிச்சிருவீங்க. தமிழ்நாடு மக்களே செருப்புகள் அடிப்பான், எப்படா நீ திடீர்னு வந்த நீ ஆட்சி அமைச்சர், எப்படா வந்து நீ வந்து 100 எம்எல்ஏ எப்படா வாங்கின, 50 எம்எல்ஏ எப்படா வாங்கின. இந்த வாட்டி நான் அழகா சொல்றேன், நடக்கிறதா மட்டும் பாருங்க. அவங்க டார்கெட் இப்ப 40 எம்எல்ஏ சீட்டு பாஜக கைப்பற்றணும் தமிழ்நாட்டுல.
ஓகே.
அது எந்த பகுதிகள்னா கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, திருப்பூர், இந்த ஜாதி வெறி மதவெறி பிடிச்ச ஏரியாவா இருக்கு பாருங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், கன்னியாகுமரி, அந்த பெல்ட், நாகர்கோவில், இந்த பக்கம் ஒரு 40 சீட்டு அடிக்கணும். அதான் அவங்க பிளான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது வந்து அதிமுகவை கபலீகரம் பண்ணணும். தமிழ்நாடு நான் சொல்றேன், அதிமுகவை கபலீகரம் பண்ணணும். அதிமுகவை அடிச்சு ஒழிச்சு புதைச்சிடணும். அதிமுக எடப்பாடியில இருந்து அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் எல்லாரையுமே வந்து என்ன பண்ணணும்னா எம்எல்ஏ எம்பிக்கள் அதிமுக இருக்க அப்படி பெரிய அடிச்சு காசு கொடுத்து விலைக்கு வாங்கி பாஜக சேர்த்துருவாங்க எல்லாரையுமே. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பி டீம் வச்சிருக்காங்க. விஜய் தவெக இருக்குது பாஜக பி டீம், அப்புறம் சீமான் சைமன் செபஸ்டி, அப்புறம் சீமான்லாம் பார்த்தா பாஜக RSS நிகழ்ச்சியில போய் பேசிட்டு வராப்ல. பிராமண தடியை கொண்டு நான் திராவிடத்தை புதைப்பேன்றான் சீமான், பக்கங்கட்ட பையன். அவன் நாம் தமிழர் கட்சி எல்லாம் பி டீம்.
RSS மனித குல எதிரின்னு பேசினவர்.
ஆமா, அது சும்மா நாடகத்தை போடுவான் அவன். அவன் ஃப்ராடு பைய, பிழைப்புவாதி சீமான். அவனை நம்பக்கூடிய தம்பிகள்லாம் தக்குரி பையன்.
காசு வந்துருச்சு, செட்டில்மெண்ட் ஆயிரம்னா போயிட்டாங்க.
பல கோடி செட்டில்மெண்ட் ஆயிருச்சு. ஈசிஆர்ல பங்களா வாங்கிட்டாரு தெரியுமா உங்களுக்கு?
ஓகே
bjp RSS வந்து ஸ்பாட் செட்டில்மெண்ட், பங்களா கொடுத்துட்டான், பல கோடி 100 கோடி பணம் கொடுத்துட்டான். அதனால வந்து இன்னைக்கு பி டீம் நிறைய பேர் துரோகிகள் இருக்கான் தமிழ்நாட்டுல.
ஓகே.
இவங்க எல்லாரும் யூனைட் பண்ணி வச்சுக்குவாங்க கையில. 26ல திமுக ஆட்சி தான் அமைய போகுது, அதை மாற்றுக்கிறது கிடையாது. 200க்கும் மேற்பட்ட தொகுதின்றது நம்மளுடைய பிளான். நேர்மையா தேர்தல் நடந்தா 234லுமே திமுக தான் வெற்றி பெறும். ஆனா இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா திருட பாக்குறாங்க. அதுக்கு தான் அந்த எஸ்ஐஆர் கொண்டு வர்றது, EVM manipulation, voter rolls manipulation எல்லாம் பண்ண போறாங்க. தமிழ்நாட்டிலே பண்ண தான் போறான். அதான் எச்சரிக்கையா இருங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் பல முறை. அடுத்து கேரளால இதே தான் பண்ணுவாங்க. கேரளால அங்க இருக்கக்கூடிய சிபிஎம் காங்கிரஸை காலி பண்ணணும். அதுக்கு இந்து மதவெறி உணர்வை தூண்டணும். சபரிமலையை கையில் எடுத்திருக்காங்க. அங்க நிறைய பிரச்சனைகளை கையில் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மத கலவரம் பண்ண பாக்குறாங்க கேரளாக்குள்ள. அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஆனா இப்படியே ஒர்க் அவுட் ஆகாமே போகாது. ஏதாவது பண்ணி நீங்க கண்டிப்பா எப்படியாவது வந்து அந்த கனலை பத்த வைப்பாங்க. அதான் நான் எச்சரிக்கையா இருக்கணும்னு நான் சொல்றேன். கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இந்த டார்கெட் இந்த 4 மாநிலம் தான் அவங்க சிக்கவே மாட்டேங்குது. மற்ற எல்லா மாநிலமும் சிக்கிறது. இப்ப வெஸ்ட் பெங்கால்லாம் பாத்தீங்கன்னா 2011ல இருந்து இப்போ வரைக்கும் மம்தா பானர்ஜி தான் சிஎம். அதுக்கு முன்னாடி சிபிஎம். அப்போ வந்து பாருங்க, இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, dmk, ஏடிஎம்கே, ஏடிஎம்கே, dmk. கேரளால சிபிஎம், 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 காங்கிரஸ். இதுதான் அவங்க பிரச்சனை. பஞ்சாப்ல காங்கிரஸ், bjp வந்ததே கிடையாது. பஞ்சாப்ல காங்கிரஸ் தான். அப்புறம் ஏஏபி, ஆம் ஆத்மி கட்சி வந்துச்சு. இப்ப அந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் அவங்க பிரச்சனை. இதுக்கு என்னன்னா இந்த ஸ்டேட்டுங்களை கைப்பற்றிட்டா ஒட்டுமொத்த இந்தியா நம்ம கைக்கு வந்துரும் அப்படின்னு பாக்குறாங்க. கர்நாடகாவோட ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆந்திரா, தெலுங்கானா ட்ரை பண்றாங்க, ஆனா முடியல. அலையன்ஸ்ல போயிட்டாங்க, கூட்டணியில எழுதிட்டாங்க. அது கூட தமிழ்நாட்டுல பண்ண முடியல, கூட்டணியா கூட வர முடியாது தமிழ்நாட்டுல. இப்ப அதான் நான் சொல்றேன்ல, கேரளா நடந்தது எதுவுமே தமிழ்நாட்டுல எதிரொலிக்காது. கேரளாலே முதல் எதிரொலிக்காது. கேரளாலே திருட்டுத்தனம் தான், அது நேர்மையா ஜெயிச்சது கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல அவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, நான் சொன்ன இந்த ஃபார்முலா தான். 2026 ஜெயிக்க மாட்டாங்க, அவங்களுக்கே தெரியும். ஜெயிச்சா பெரிய பிரச்சனை யாருன்னு தெரியும் அவங்களுக்கு.
இப்ப எப்படின்னா திமுக ஜெயிக்க விட்டுருவாங்க. இந்த வாட்டி திமுக மெரிட்லேயே ஜெயிச்சிரும். திமுக ஓட் பேங்க் இருக்குது, மக்கள், அதாவது மக்கள் வந்து திமுக கூட நிக்கிறாங்க. முதலமைச்சர் mk stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட தான் தமிழக மக்கள் நிக்கிறாங்க. திமுக தான் தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்க. தமிழக மக்கள் எல்லாருமே சொல்றேன் நான், எல்லா செக்ஷனுமே திமுக தான் போடுவான். பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், பட்டியல் சமூகம், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், முதல் தலைமுறை ஓட்டர்ல இருந்து எல்லாருமே திமுக தான் போட போறேன். படிச்சவன் எல்லாருமே, எல்லா சமூக மக்களுமே திமுக தான் போடுவேன். பழங்குடியின மக்களா இருக்கட்டும், ஏழை எளிய மக்களா இருக்கட்டும், சாமானிய விளிம்புநிலை மக்களா இருக்கட்டும், எல்லாம் திமுக தான் போட போறேன். முதலமைச்சர் mk stalin தான் மக்கள் நம்புறாங்க, தமிழக மக்கள். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுக திராவிட மாடல் 2.0 ஆட்சி கண்டிப்பா வரும் 2026. ஆனா இவங்க அந்த கேப்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஓப்பனா நம்ம நிறைய அடிச்சோம்னா டவுட் ஆயிரும் சொல்லி 40 அந்த தொகுதி லிஸ்ட் நான் ஷேர் பண்றேன். எந்தெந்த தொகுதியை டார்கெட் பண்ணி வச்சிருக்கேன் நான் லிஸ்ட் வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன், நீங்க படிச்சு பாருங்க. இந்த 40 தொகுதி இப்ப ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க.
அதுக்கு தான் டெல்லி போயிட்டு வந்தாரா nainar nagendran?
nainar nagendran Delhi போறது வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கிறது கிடையாது. எப்படி ஆட்டையை போட போறோம், எதை வச்சு ஆட்டையை போட போறோம், அதிமுகவை எப்படி அழிக்க போறோம்? நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, nainar nagendran சாதாரண ஆள் கிடையாது, பெரிய கேடி, பக்கா கிரிமினல். அதிமுக அமைச்சராக இருந்தவர், மறந்துடாதீங்க. அதிமுக A to Z எல்லாம் nainar nagendran தெரியும், புரியுதா உங்களுக்கு? அது nainar nagendran அப்படியே போய் ஒப்பிச்சிருவாரு amitshah. எப்படி அதிமுக முடிச்சு கட்டலாம், எவனை முடிச்சா அதிமுக கண்ட்ரோல் எடுக்கலாம். இப்ப எடப்பாடி தான் இப்ப பிரச்சனை அதிமுக அவங்களுக்கு.
ஓ
டிடிவியை சேர்க்க முடியல, ஓபிஎஸ் சேர்க்க முடியல, செங்கோட்டையனை சேர்க்க முடியல, எல்லாம் சிதறி போயிட்டாங்க. இப்ப எடப்பாடியே முடிச்சு கட்டிடுறாங்க. எடப்பாடி வந்து 2026 அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போய் உட்கார வேண்டியதான். எடப்பாடியில போய் அந்த பண்ணை வீட்டுல உட்காந்து பொழைக்க வேண்டியதான். சாகர காலத்துல அங்க போய் பென்ஷன் காசு வாங்கிட்டு உட்காந்துருக்கணும். இதான் நடக்க போகுது. அதிமுக முடிச்சிருவாங்க. 2026 அதிமுக கட்சி தமிழ்நாட்டுல இருக்காது. 2026 40 அடிப்பாங்க, அதிமுக பிடிப்பாங்க. அவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, bjp dmk versus bjp கொண்டு வர பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அதுதான் பிளான், ஆட்சி கிடையாது. ஏடிஎம்கே வர்சஸ் dmk முடிச்சு கட்டிட்டு bjp versus dmk, bjp எதிர்கட்சி, திமுக ஆளுங்கட்சி.
ஓகே,
அடுத்து 2031 ஆட்டையை போடுவாங்க. அதுதான் நான் சொல்றேன், தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, திமுக இந்தியா கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, கம்யூனிஸ்ட்ல இருந்து எல்லாரும் விழித்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டை நாம் பாதுகாக்க வேண்டும் பாஜக RSS இருந்து. இதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி தோழர்.